Hi friends, இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி condensed milk வச்சு நம்ம ஒரு பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து நம்ம கடாயில் செய்ய போகிறோம். நம்ம வந்து ஓவனில் செய்கிறது போலவே நல்லா கிறிஸ்பியாக அதே டைமில் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த பிஸ்கட் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 250 கிராம் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். வீட்டில் இருக்க கப்பில் நம்ம எப்படி அளக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா, அதாவது அது 200 கிராம் பிடிக்குதான்னு தெரியல அப்படின்னா, 200 கிராம் அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வரீங்கன்னா ஏதாவது ஒரு கப்பில் அதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 200 கிராம் பிடிச்சதுன்னா அந்த கப்பை 200 கிராம் அளவுக்கு நீங்கள் எப்பொழுதுமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். ஸோ இது 250 கிராம் அளவு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து நான் மெல்ட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆறுனதும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் வந்து கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த பார்த்திங்களா உருண்டையாக நமக்கு வருது இல்லையா, இந்த ஷேப் வந்து அப்படியே இருக்கணும். நீங்கள் என்ன தான் கீழே போட்டாலும் அது உதிர்ந்து போகக்கூடாது. அப்படி பாருங்கள், இந்த ஷேப் அப்படியே இருந்தது அப்படின்னா தான் பிஸ்கட் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ அதே டைமில் மாவு பிசையும் பொழுது உங்களுக்கு வர வரன்னு இருக்குது, இந்த மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதில் நம்ம ஒரு 150 கிராம் அளவுக்கு contensed millk வந்து சேர்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம contensed millk சேர்த்ததுக்கப்புறம் இதில் சுகர் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதுவே நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சுகர் வந்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் இலக்கமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக கெட்டியான பதத்தில் பிசைஞ்சிக்க போகிறோம். நான் நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மாவு வந்து உதிரி உதிரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் contensed millk வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு இதுக்கு 150 கிராம் அளவுக்கு நீங்கள் contensed millk சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ contensed millk சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ மாவு வந்து நம்ம வந்து பிஸ்கட் ஷேப்புக்கு நம்ம உருட்டிக்க போகிறோம். ஸோ மாவு வந்து இந்த அளவு இருக்கணும். லைட்டாக நீங்கள் கையில் வந்து பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டிக்கோங்க. ஸோ உருண்டைகளை உருட்டிட்டு கையில் இது போல் உள்ளங்கையில் வச்சு நீங்கள் அப்படியே லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அழகாக நமக்கு உருண்டையாக ஷேப் கிடைக்கும். ஸோ இதை வந்து வடை தட்டுறது போல் உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அழகாக ஒரு பிஸ்கெட் ஷேப் வந்துடும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நமக்கு வந்துடும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எனக்கு கொஞ்சம் சின்னது பெருசும் அது மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ பிஸ்கட் சைஸுக்காக நம்ம வந்து லைட்டாக கத்தி வச்சு அதை வந்து சென்டரில் இது போல் கோடு போட்டுக்கோங்க. நமக்கு அந்த பிஸ்கட் மாதிரி இருக்கும். அதுக்காக இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் நீங்கள் இதே போல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பிளேட்டில் பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கோங்க. மைதா சேர்த்துட்டு இந்த பிளேட் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பிஸ்கெட்டுக்கு மைதா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பிளேட் ஃபுல்லாக மாவு வந்து அப்ளை பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட பட்டர் ஷீட்டு இல்லைன்னா நீங்கள் இது போல் பண்ணிக்கோங்க. பட்டர் ஷீட்டு இருந்ததுன்னா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஷீட் போட்டு அது மேலே இந்த பிஸ்கெட் எல்லாம் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கிக்கோங்க. ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய்க்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு 10 நிமிஷம் வந்து நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ண அந்த கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட் உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சு மூடி போட்டு 30 நிமிஷம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. பிஸ்கட் சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், பிஸ்கட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.